பொதுவாக ஐம்பது வயதை கடந்த மனிதர்களை ஒரு நூலகம் என்று சொல்வார்கள். பெரும்பாலும் பட்டிமன்றத்திற்கு பேசுவதற்காக நூலகத்திற்கு சென்று குறிப்பெடுப்பது வழக்கம். ஆனால் இங்கு இத்தனை நூலகத்தின் முன்னால் என் குறிப்பை பேச எனக்கு வாய்ப்பளித்த நடுவர் ஐயாவுக்கும் என் தமிழ் அன்னைக்கும் என் வணக்கங்களை உரித்தாக்கி, வாழ்வில் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போவது ஆண்களா பெண்களா என்ற தலைப்பில், பெண்களே என்ற தலைப்பில் பேசுவதில் மிக மன மகிழ்ச்சியுடன் என் உரையை துவங்குகிறேன். ஐயா, விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போவதும் அப்படின்னு சொன்ன உடனே சேகரன் ஐயாக்கு அவங்க மனைவி மட்டும்தான் ஞாபகத்துக்கு வந்தாங்க. ஆனால் இவரும் அவங்க மனைவியும் நிம்மதியா வாழணுன்றதுக்காக ஒரு அடி பின்னாடி நின்று வாழுங்கன்னு சொன்ன அவங்க அம்மா ஏன் நினைவுக்கு வரவில்லை?
எதிரில் எப்படி சொல்ல முடியும்? அவர் போய் வீட்டில் சாப்பிட வேணாமா? என்னம்மா நீ
ஐயா, அவர் இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுறதுக்காக
இதை விழா முடிஞ்சதும் கேட்கணும், தனியாக கூட்டின்னு போய் ஆயிரம் தடவை சொல்லுவார்.
இல்லைங்கய்யா, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுறதுக்காக அவங்க அம்மாவோடைய வாழ்க்கையில அவங்க செஞ்ச தியாகங்களை எல்லாம் மறைத்து விட்டு பேசுகிறாரு பாத்தீங்களா? அதுதான் ஆண்களுடைய குணம். ஆனால் என்ன பிரச்சனை வந்தாலும் எங்க அம்மாவை, எங்க அப்பாவை, என் வீட்டுக்காரரை, என் மாமியாரை, என் பிள்ளைங்களை விட்டு கொடுக்க மாட்டேன்னு பேசுறாங்க பாத்தீங்களா? அதுதான் பெண்களின் குணம். ஏங்க, ஒரு பெண் இன்னைக்கு, எனக்கு அந்த காலத்தை பத்தி தெரியாதுன்னு கூட வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஒரு பெண் தாயாகணும்னா சராசரியா ஒரு பெண்ணு வேலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, இருபத்தோரு வயசுல போவாங்க. ஒரு கல்யாணம் ஆகி குழந்தை பெக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு ஒரு ஏழு வருட அனுபவம் இருக்குமா? அதுதான் எந்த வேலைக்கு போனாலும் ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு ப்ரொமோஷன் ஆகி அடுத்த லெவலுக்கு போக வேண்டிய நேரங்க. ஆனால் இந்த வயதில் குழந்தை பெற்றால்தான் ஆரோக்கியமான ஒரு வாரிசை என் தலைமுறைக்கு தர முடியும் என்பதற்காக தான் இத்தனை வருடங்கள் கஷ்டப்பட்டதை ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு அதை பத்தி எல்லாம் கவலைப்படாமல் ஒரு குழந்தைய பெற்று தன் அழகை இழந்து, தன் ஆரோக்கியத்தை இழந்து, தன் தூக்கத்தை இழந்து, எல்லாவற்றையும் ஒரு பெண் இழந்து ஒரு முறை குழந்தை பெற்றுக்கிறாங்கல்ல, அது கூட தெரியாம பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இத்தனையும் இழந்த பின்பு கூட இந்த குழந்தைக்கு துணையாக நாளைக்கு இன்னொரு குழந்தை என் குழந்தைக்கு வேண்டும், அப்பொழுதுதான் சகோதரர்களாக, சகோதர சகோதரிகளாக இல்லது சகோதரிகளாக அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்று அதுக்காக மறுபடியும் கர்ப்பம் தரித்து பட முடியாத அனுபவத்தை பட்டு வலியை சுமந்து மறுபடியும் ஒரு பெண் தாயாகிறா பாத்தீங்களா? இதை விட விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போவதற்கு பெண்களை காரணமாக காட்டுவதற்கு வேறு என்னங்க வேணும்? அம்மா மட்டும்தானா? ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தைக்கு அக்கா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்கண்ணே, அந்த வீட்டுல ரெண்டு அம்மான்னு அர்த்தங்க இல்ல? ஏங்க, ஒரு பதினெட்டு வயதிற்கு அடுத்து ஒருத்தவங்க விட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்கண்ணே, அது கூட ஒரு அனுபவத்தினால இது நாளைக்கு நமக்கு நடக்க போற நன்மைக்காக விட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். ஆனா ஒரு அக்காவோ தங்கச்சியோ வீட்டுல இருக்கும் பொழுது அண்ணனோ தம்பியோ ஏதோ தப்பு பண்ணிட்டா அப்பா நம்மள அடிக்க மாட்டாரு, அதனால சேர்ந்து செஞ்ச சேட்டை அப்பா அப்பா இது அண்ணன் பண்ணலப்பா நான் தான் பண்ணேன்னு ஒரு பெண் குழந்தை தான் போய் சொல்லுமே தவிர விட்டு அடுத்தவருக்காக விட்டு கொடுக்கணும்ன்ற எண்ணம் பெண்களுக்கு ஊறி போனது மட்டுமல்ல, அது அவர்கள் பிறப்பதற்கு முன்பே அவர்கள் மனதில் தைக்கப்பட்டது. நடுவர் பெருவதே, மனைவியை பத்தி ஐயா சொன்னாரு. என்ன சொன்னாரு?
ம்
குழம்பு நீ வை, அதுக்கப்புறம் பேரு வைக்கிறேன். எனக்கு புரியலங்கய்யா, உங்களுக்கு காப்பி போட தெரியுமா? ஏன் காப்பி அளவுக்கு போறீங்க? பாலை அடுப்புல வச்சுட்டு பொங்காம ஆண்களுக்கு முத ஆஃப் பண்ண தெரியுமா? பாருங்க எவ்வளவு பேர் கட்டுறாங்கன்னு, அத்தனை வீட்டுல பால் பொங்கி கீழே வடிஞ்சிருக்கு.
அம்மா, மனசு பொங்கும்போது அது பொங்குறது தெரியாது. ஆ
இல்ல தவளையும் சோப்பையும் மறக்காம குளிக்கும் போது எடுத்துட்டு போக தெரியுமா? பைக் கிட்ட போகும்போது பைக் சாவியை எடுத்துட்டு போக தெரியுமா? உங்கள் அடிப்படை வாழ்க்கையே எங்களை நம்பித்தான் இருக்கிறது. அவள் பார்த்து கொள்வாள் என்ற எண்ணம் உங்கள் மனதில் இருப்பதனால் தான்
பலே.
உங்களால இவ்வளவு ரிலாக்ஸா இவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுதுங்க. ஐயா சொன்னாரு, திருமணத்திற்கு முன்பு ஆண்கள் எப்படி வேணா இருக்கலாமா? ஏங்க, இன்னைக்கு சராசரியா சென்னையில வேலை பார்க்கிற ஒருத்தருடைய சம்பளம் முப்பத்தைந்தாயிரம் எடுத்துக்கொள்வோமா? ஒரு இளைஞர் முப்பத்தைந்தாயிரம் சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, பத்து நாள் ராஜா மாதிரி செலவு பண்ணுவாரு, அடுத்த பத்து நாள் ஏதோ சாப்பிடுவாரு, கடை அதுக்கு அடுத்த அஞ்சு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு வேளை சாப்பிடுவாரு, அதுக்கு அடுத்த அஞ்சு நாள் நான் டீ தான் குடிக்கிறேன்னு பல இளைஞர்கள் சொல்றாங்க. ஆனால் அதே முப்பத்தைந்தாயிரம் சம்பளம் வைத்து ஒரு குடும்பத்தை நடத்தும் ஒரு பெண், ஒரு ஆணும் பெண்ணும் இருந்தா என்ன சாப்பிடுறாங்களோ இல்லையோ மூணு வேளை சாப்பிடுவாங்கங்க ஒரு பொண்ணு அந்த வீட்டுல இருந்தா. அதே பணம் தான். இப்படி குடும்பத்தை இருக்கிற பணத்தை வகித்து வகுத்து ஒரு பெண்ணால் நட நடத்த முடியும் என்பதனால் தான் உங்கள் தங்கைக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டும் என்றாலும் உங்கள் மனைவிடம் கேட்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. நீங்க எது கொடுத்தாலும் அதை வச்சு குடும்பம் நடத்துறாங்கன்றதுனாலதான் நீங்க அவங்கள்ட்ட போய் கேட்கறீங்க. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியலைங்கய்யா, அம்மாக்கு மனைவி தம்பிக்கு தங்கச்சிக்கு உதவி பண்ணணும்னா ஆண்கள் மனைவிட்ட பர்மிஷன் கேட்கறாங்க. ஆனா இந்த தீபாவளிக்கு, போன தீபாவளிக்கு டாஸ்மார்க் ரெக்கார்டு எடுக்கிறாங்க, பொங்கல்ல அதை முறியடிச்சிட்டாங்க. இப்ப இதெல்லாம் மனைவிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போறாங்களா டாஸ்மார்க்கு?
ஏங்க அப்போ நீங்க குடு குடுக்கணும்னு முடிவு பண்ணா உங்க கையில தான் இருக்கு. நீங்க குடுக்க கூடாதுன்னு நினைக்கிறனாலதான் மனைவிட்ட போய் கேக்குறீங்க. எந்த மனைவியும் டாஸ்மார்க் வேணா கொடு, உன் அக்கா தங்கச்சி கொடுக்காதுன்னு சொல்ல மாட்டாங்கங்க. அப்போ பொறி நம்ம கிட்ட இருக்கு, அந்த பழியை கூட ஏத்துகின்ற தன்மை ஆண்களுக்கு கிடையாது. என் வீட்டுக்காரர் நல்லவர் தான், நான் தான் அப்படின்னு அந்த பழியை கூட முன்னாடி போய் வாங்கிக்கிற தன்மை பெண்களுக்குத்தான் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது.
இன்னும் நீ சொல்கிற அந்த நிலைமை இன்னும் வரலம்மா. அதான் ஒரு பிரபஞ்சம் தர்மத்தோடு கொஞ்சம் இருக்குது. ஏன்னா சேலத்துலேருந்து முந்தா நாள் ஒரு வாத்தியார் எனக்கு ஃபோன் பண்ணார். ரொம்ப வருத்தமாக இருக்குது சார், நீங்கள்லாம் நல்ல காலத்தில் ரிட்டையர் ஆகிட்டீங்க. ஏன் ஏன் உனக்கு என்ன நல்லா தானே சம்பளம் வாங்குறேன், நல்லா தான் இருக்குது. ஆறாம் கிளாஸுக்கு அட்மிஷனுக்கு வந்தான் ஒரு பையன், ஹெட்மாஸ்டர் கேட்டார், இவனை சேர்க்கலாமா வேணாமான்னு ஒரு கேள்வி கேளுன்னார். ஒரு நல்ல குடிமகனுக்கு எதிராக வேணும்னு கேட்டேன், ஊர்கான்ட்டான் சார் அவன். வருத்தப்பட்டு சொன்னார். அதில் விட பெரிய வருத்தம் என்னன்னா, அவனை என் செக்ஷன்லேயே போட்டார் சார் இந்த வருஷம் பூரா. உண்மை. அந்த அந்த புள்ள கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி இல்லையா?
ஐயா நீங்க
எது எதுக்கோ பர்மிஷன் கேட்குறீங்களே மனைவி கிட்ட, இந்த மாதிரி தவறான நடவடிக்கைகளை பணத்தை இழக்கிறீங்களே, அது என்னைக்காவது கேட்டிருக்கீங்க? அப்படி கேட்டிருந்தீங்கன்னா அது அன்னைக்கே தடை செய்யப்பட்டிருக்கும். அருமையான கேள்வி.
நன்றிங்கய்யா. ஐயா, பெண்கள் அதிகமா வேலை செய்கிற துறைன்னு பாருங்கனே, ஒண்ணு செவிலியரா இருக்கிற நர்சிங் துறை, இன்னொன்னு டீச்சர்ஸா இருக்கிறது. ரெண்டுமே எந்த அளவுக்கு விட்டு கொடுத்தால் மட்டுமே நம்மளால சஸ்டைன் பண்ணக்கூடிய துறை ஐயா, இல்லையா? ஒரு நர்ஸா வேலை பார்க்கணும்னா எவ்வளவு சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்தியால இருக்கிற நர்சஸ்ல நைன்டி பர்சன்ட்டுக்கு மேல பெண்கள் தான் அந்த வேலை செய்கிறார்கள்.
உண்மை. அதுக்கு ஒரு தியாகம் வேணும்.
அடிப்படை பிரைமரி டீச்சர்ஸா இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பெரும்பாலும் பெண்கள் தான். அப்படி பார்க்கும் பொழுது எங்களுக்கு விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போகக்கூடிய தன்மை இயற்கையாகவே இருப்பதனால் தான் அரசாங்கம் கூட அந்த வேலையை எங்களுக்கு தேடி தருகிறார்கள் என்று சொல்ல போனால்.
அதனால்தான் பல ஆண்கள் நடுத்தருவில் நிற்கிறோம். ம்
ஐயா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ நம்ம நம்ம வீட்டுல படுத்து தூங்கி எந்திரிக்கிறோம் ஐயா, எங்கேயாவது வெளியில போனா நமக்கு அந்த இடத்துல தூக்கம் வராது.
ம்
இது ஏன்னு தெரியுமாங்கய்யா? யார்ட்டையாவது கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, புது இடம் எனக்கு அதனால தூக்கம் வரலன்னு வாங்க. ஒரு பெண்ணை நினைச்சு பாருங்க, சர்வசாதாரணமா கிண்டல் பண்றீங்களே மனைவிய.
உண்மை
இருபத்த இருபது இருபத்தைந்து வருடம் தான் படுத்து தூங்கி இருந்த வீட்டை விட்டு விட்டு உங்க வீட்டுக்கு வந்து அது என்னுடைய வீடுன்னு நினைச்சு நிம்மதியா அடுத்த நாள்ல இருந்தே அந்த சார்ஜுக்கு எடுக்கிறாங்க பாத்தீங்களா? அது பெண்களால் மட்டும்தான் முடியும். எங்க வீட்
உண்மைம்மா அது. எனக்கு கூட ரொம்ப ஆச்சரியமாக நான் யோசிப்பேன் தெரியுமா? பொண்ணு பார்க்கும்போது ஐநூறு பேரோட போய் பார்க்குறோம். கல்யாணத்துக்கு பிறகு அந்த பொண்ணு தனியாக வருது சார் வீட்டுக்கு.
அது எவ்வளோ தைரியம் அதுக்கு இருக்குது. இது எத்தனை பேரையும் சந்திக்க நான் தயாரான்னு வருது பார்த்தீங்களா? அது ஒரு இராணுவ வீரனை விட தைரியம் ஜாஸ்தின்ற நான்.
இப்படி எத்தனையோ விஷயங்களை நாங்கள் விட்டு கொடுப்பதனால்தான் பெண்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அது குடும்பமாகவே மாறுகிறது இல்லையா?
அது சொல்லுங்க.
ஒரு பெண் இல்லாத வீடை குடும்பமாகவே அரசாங்கமோ சமூகமோ ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று சொல்ல போனால் குடும்பம் என்ற அமைப்பின் ஆணி வேராக இருப்பதே பெண்கள் என்ற பட்சத்தில் அவர்கள் விட்டு கொடுக்காமல் அனுசரிக்காமல் எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியுன்றதுதான் எங்களுடைய கேள்விங்க. ஐயா சொன்னாரு, அவங்க மனைவி பாடினா இவர் வந்து பால்கனியில வந்து நின்னு பாரான், ஏன்னா அவங்க பாடுறது அழுகிற மாதிரி இருக்குமா. பால்கனியில வந்து நிக்கிறதா விட்டு கொடுக்கறது இல்ல. அம்மா உனக்கு பாடணும்னு ஆசை இருக்கா, வாமா நான் உன்னை பாட்டு கிளாஸ் சேர்த்து விடுறேன்னு சொல்லி அவங்கள அன்னைக்கு பாட்டு கிளாஸ் சேர்த்து விட்டுருந்தீங்கன்னா அது விட்டு கொடுக்கறது அனுசரிக்கிறது.
அது காலம் கடந்து போச்சு. இது அந்த அவர் கல்யாணம் புதுசில் பட்டிமன்றம் வச்சிருந்தாருன்னா இந்த யோசனை ஒரு அவர் நல்ல யோசனையாக இருக்குதுன்னு வச்சிருப்பார். இப்போ பாடி யாரு கேட்கறது?
ஐயா அந்த காலத்துல பெண்கள் எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து ஆஹ் பல விஷயங்களை செஞ்சாங்க. ஆனா பொருளாதார அளவுல கொஞ்சம் விட்டு கொடுக்க முடியாம இருந்தது. ஆனா இன்னைக்கு அதையும் அல்லவா பெண்கள் தூக்கி சுமக்கிறாங்க. வீட்டுக்கு இஎம்ஐ முதற்கொண்டு வீட்டில் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு சரிசமமாக தன் கணவனுக்கு சப்போர்ட் பண்ணணும், பினான்சியலாவும் என் வீட்டுக்காருக்கு நான் சப்போர்ட் பண்ணணும்னு ஓடுற வாழ்க்கையால் தானே இன்னைக்கும் பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த வகையிலெல்லாம் என் குடும்பத்தை நான் உயர்த்த வேண்டும் என்று நினைத்து தானே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்க சொல்றாரு, பொங்கலுக்கு முன்னாடியே வந்து நாலஞ்சு புடவை எடுத்துக்கிட்டாங்க, இப்படிலாம் பண்ணிக்கிட்டாங்க. எதுக்கு? அவங்களுக்காகவே எடுத்துக்கிட்டாங்க. அந்த அம்மா நல்லா புடவை கட்டி நல்லா சந்தோஷமா வெளியில போனாதானே இவர் நல்லா பாத்துக்கிறாங்கன்னு நாலு பேர் சொல்லுவாங்க. அதுக்காக தான் அவர் எடுத்து
அவர் என்ன சொல்றாரு, அதுக்காக நான் கடன் வாங்கி நான் ரூட்டே மாத்தின்னு போறேன்னு டெய்லி வீட்டுக்கு.
ஐயா ஒரு அதுதான் விட்டு கொடுக்கணும் அவங்க சைட்ல.
இப்படி சொல்லிதாம்மா பீரோ பூரா அடுக்கி வச்சுக்கிறீங்க.
ஐயா ஆண் அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலன்னு வேற ஒரு குறை. எந்த ஆண்களுக்காது கொஞ்சம் நாலு சட்டையை தூக்கி ஒரு அஞ்சாவது சட்டையை எடுத்து போட்டதா சரித்திரம் இருக்கா? கிடையவே கிடையாது. அந்த அம்மா மடிச்சு எந்த துணியை மேல வைக்கிறாங்களோ அதை தான் நீங்க எடுத்து போடுறீங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு புது சட்டை? அதனாலதான் உங்களுக்கு சட்டையே இல்லாத மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது.
அவர் அதெல்லாம் சட்டை பண்றது கிடையாதுமா.
ஆகவே ஒரு பெண் விட்டு கொடுக்காம ஒரு வீடு அடுத்த கட்டத்தை அல்ல, இருக்கும் இடத்தை கூட தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்பதுதான் இயற்கையின் சாராம்சம். ஆகவே நிறைவா இதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேங்கய்யா. நான் எல்லாரையும் சொன்னேன், ஒரு பெண் குழந்தை வீட்டுல பிறந்த உடனே ஒரு அப்பா எவ்வளவு மாறி போயிடுறாரு இல்ல? அது வரைக்கும் யாரு என்ன சொல்லியும் மாறாத ஒரு அப்பா, அப்பா ஆபீஸ் முடிச்ச உடனே சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருவாரு இல்ல? ஏதாவது ஒண்ணு ரெண்டு கெட்ட பழக்கம் இருந்தா கூட எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, நல்லா படிக்க வைக்கணும், நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும்னு அந்த குழந்தைக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவாங்க. நான் சமீபத்தில் ஒரு கவிதை படித்தேன். என் அம்மா ஆடி ஓடி வீட்டில் வேலை செய்யும் பொழுது ஒன்றுமே எனக்கு தோணவில்லை. என் மனைவி திட்டிக்கொண்டே செய்யும் பொழுது இது அவள் கடமைதானே என்று தோன்றியது. இன்று புகுந்த வீட்டில் என் மகள் வேலை செய்யும் பொழுதுதான் தெரிகிறது பெண்கள் எவ்வளவு விட்டு கொடுத்திருக்கிறார்கள் என்று என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவருக்கு இன்னைக்கு ராசி பலன்லாம் காலையில் சொன்னான், ஒரு பெண்ணால் தாக்கப்படுவாய் அப்படின்னு. எனக்கு என்னன்னா சேகரன்னு அதை ரசிக்கிறார், அவங்க துணைவியார் அதை விட ரசிக்கிறாங்க. கேளு, நல்லா கேளு கேளு, நான் தான் கேட்க முடியல. ரொம்ப அருமை. ரெண்டு பிள்ளைகளுமே இந்த சபையில் மாபெரும் வெற்றியை தொட்டுட்டாங்க. ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பல ஆண்டுகளாக என்னோடு பயணிக்கிறவங்க. பல பெரிய பெரிய இடங்கள்லாம் பெரிய பெரிய தமிழ் சங்கங்கள்லாம் அழைச்சும் போயிருக்கு. அந்த பக்குவம், அந்த பண்பட்ட பேச்சு, இதில் ஏதாவது வந்ததுங்களா வன்முறை? அதுதான் நம்ம என்னுடைய அதுதான் நமக்கு வேணும். காயப்படுத்தாத நியாயப்படுத்துகிற வார்த்தைகள். இப்போ நிறைவிலே இயல் தமிழும் இசைத்தமிழும் கலந்து கவிஞர் சதாசிவம் அவர்கள் வருகிறார்.